வணக்கம் மக்களே, நான் உங்கள் விகே அண்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்குது VB VLOGS. So இன்றைக்கி நாம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா Bigg Boss Season 9. So சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ட் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் போகிற ஒவ்வொரு லைக்குமேவும் நிறைய பேத்துக்கு சஜஸ்ட் பண்ணும் இந்த வீடியோவை. ஸோ மறக்காமல் லைக்கை போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
என்னங்க என்ன நடக்குது பிக் பாஸ் வீட்டில்? ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டாக இருக்குது. நேற்று பார்த்தீங்கன்னா எவிக்ஷனே இல்லைன்றாங்க. ஓட்டு போட்ட மக்கள்லாம் அப்புறம் முட்டாளா என்னன்னு எனக்கு தெரியவே இல்லை. அப்புறம் ஓட்டு அடிப்படையில் எடுக்கலை, ஓட்டு அடிப்படையில் இவங்க நாமினேஷன்றது பண்ணலை, எவிக்ஷன் பண்ணலைன்றது தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சு நேற்று.
சாரி, எனக்கு தெரியாது.
ஸோ இவங்களுக்கு தேவைன்னா எவிக்ட் பண்ணிக்குவாங்க, தேவையில்லைன்னா எவிக்ஷன் இல்லைன்றுவாங்க. அந்த மாதிரி தான் இருந்துச்சு நேற்று பார்க்குறப்போ. ஸோ இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நேற்று எவிக்ஷன்லாம் பண்ணி முடிச்ச எவிக்ஷன் இல்லைன்னு சொன்னதுக்கப்புறம் கடைசியில் ஒரு ட்விஸ்ட் ஒன்று கொடுத்தாங்க. என்னன்னு பார்த்தா Aadhirai உள்ள என்ட்ரி. நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம் வீடியோவில்,
சார் வடகரி வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது.
Aadhirai உள்ளே வந்ததுமே பல பேருக்கு பல சம்பவங்கள் நடக்க போகுது. பல பேரோட மூஞ்சியில் பார்க்குறப்பெல்லாம் ஐயோயோ இவ வேற வந்துட்டாளே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அது குறிப்பாக டே எடிட்ரு கேமராமேனு நீ வேற மாதிரியா எடிட்ரு, கரெக்டாக Aadhirai உள்ளே வர்றப்போ கேமரா ஃபோக்கஸ் எங்கே இருக்குன்னா வியானாக்கும் எஃப்ஜேக்கும் மட்டும்தான் இருக்குது. ஸோ தெரியுது இதை காட்டுறான் அப்படின்ற பேரில் இவங்களுக்கு என்ன நடக்க போகுது, இவங்களோட ரியாக்ஷன் எப்படின்றத பார்க்கறதுக்காக எடிட்ரு வேறு மாதிரி சம்பவம் பண்ணுறாப்புல இந்த பிக் பாஸ் ஷோவில். ஸோ Aadhirai உள்ளே வந்ததுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் எல்லா கூட ஜாலியாக பேசிட்டு FJ கூடயும் போய் ஒரு ஹக்கை கொடுத்து கட்டி பிடிச்சிக்கிட்டு ஓகே ஓகே நீ வாடா ராஜாமானே உனக்கு இருக்குது, இனிமேல் தான் வேடிக்கை அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்து பேசுகிறாங்க. ஆனால் நம்ம பாரு இருக்காங்களே, ஐயோ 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 அவங்களுக்கு ஐயோ நம்ம எப்படி வெளியே தெரியிறோம், நான் என்ன மாதிரி வெளியே தெரிகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்வம் இருக்கே, அடிச்சிக்கவே முடியாதுங்க. Aadhirai ஒரே வார்த்தை சொல்லிட்டேன், நீங்கள் என்ன செய்றீங்களோ அதுதான் வெளியே தெரியும் அப்படின்ற மாதிரி.
குறுக்குல என்னடி பேசிக்கிறாங்க?
நீங்க என்ன பண்றீங்களோ அதை தானடா பேசிப்பாங்க.
இதுக்கு மேலே நீ ஏதாவது பேசுவியா? பேச மாட்டேன். ஸோ இதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஷோவில் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு சில விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த நைட்டு என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சுன்னா, ஒரு பக்கம் ஒரு கார்னர் சோஃபாவில் பார்த்தீங்கன்னா இந்த அடாவடி கேங் இருக்காங்கல்ல, அவங்க நான் 3 பேர் உட்காந்துட்டு கூட பார்வை சேர்ந்துக்கிட்டு 4 பேர் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் இந்த கார்னரில் பார்த்தா நம்ம கனியும் எஃப்ஜேயும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. உள்ளே பார்த்தா விக்ரம் Aadhirai இவங்கெல்லாம் குரூப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இதில் முழுக்க முழுக்க இந்த நம்ம பாரு இருக்காங்க பார்த்தீங்களா, என்னானே தெரில. உள்ளே இருக்கிற எல்லாரையும் ஒரு கமெண்ட் கொடுக்குறது, ரிவ்யூ பண்ணிக்கிட்டு வன்மத்தை கொட்டுறது, கமருதீன் மேலே இருக்க வன்மத்தை கொட்டுறது. அக்கா வீக்கெண்டானா கமருதீன் வேணும், அன்பே காமு அப்படின்ற மாதிரி பேசுவாங்க.
என்னடி சொல்ற?
வீக்கெண்ட் முடிஞ்சிச்சுன்னா ஐயோ அவன்லாம் எனக்கு வேணவே வேணாம், அவன் லைஃபுக்கே வேணாம்,
என்னடி சொல்ற?
எனக்கு புரியல, அவன் யூஸ் அண்ட் த்ரோ கிளாஸாமா எல்லாம் தூக்கி தூக்கி போட்டு விளாண்டுக்கிட்டு இருக்கீங்க. ஒரு பக்கம் என்னன்னா அவ தூக்கி போட்டு விளையாடுறது, நீ பாரு கூட பேசுனா பேசு, நான் இனிமே உன் கூட பேசலை அப்படின்ற மாதிரி. நீ என்னன்னா இனிமேல் எனக்கு உனக்கு வேணவே வேணாம் அப்படின்ற மாதிரி வீக்கெண்ட் வரைக்கும் பேசுறது, வீக்கெண்டுக்கு அப்புறம் வேறு மாதிரி பேசுறது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சும்மாங்க அந்த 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 நேரத்துக்காக பேசுறதுக்கு மட்டும்தாங்க. அதுக்கப்புறம் நைட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றா கட்டி பிடிச்சி தான் உட்காந்துருந்தாங்க. அப்புறம் மச்சான் எப்படி இருக்கா, நல்லா இருக்கியா அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம பெருசாக யோசிக்க முடியாது. கண்டென்ட்டு கொடுக்குறேன்ற பேரில் ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
FJ ஒரு பக்கம் உட்காந்து கனிக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான், போன வாரம் என்ன நடந்துச்சு, எப்படி இருந்தேன் அப்படின்ற மாதிரி. கனியும் உட்காந்து முடிஞ்ச வரைக்கும் கிளாஸ் எடுக்கிறாங்க, நீ பண்ணது தப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது, இதெல்லாம் யோசிக்கணும் அப்படின்ற மாதிரி. ராஜமாதா நீங்கள் என்ன சொன்னாலுமே அவன் மண்டைக்கு ஏறாது, புரியாது, நீங்கள் ஏன் உட்காந்து கிளாஸ் எடுக்கிறீங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. ஸோ இதெல்லாம் போய்கிட்டு இருக்கப்ப நைட்டு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ட்ரெஸ்ஸஸ்லாம் வரும் வீட்டிலேருந்து. ட்ரெஸ்ஸஸ்லாம் வர்றப்ப பார்த்தீங்கன்னா வியானாக்கு ட்ரெஸ்ஸு வரல. வியானாக்கு ட்ரெஸ்ஸு வரலன்னு சொல்லி அவள் ஒரு மாதிரி குழம்பிட்டா. குழம்பிட்டு கேமரா முன்னாடி போய் உட்காந்து அழுக ஆரம்பிச்சிட்டா. ஐயோ அப்போ நான் பண்ணுறது வெளியே வேறு மாதிரி தெரியுதோ, என் அம்மிக்கு வேறு மாதிரி தப்பாக எடுத்துக்கிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி உட்காந்து கேமரா முன்னாடி நான் அந்த மாதிரிலாம் பண்ணலை மம்மி, சும்மா ஃப்ரெண்டாக தான் பழகுறேன், பார்க்குறவங்க இந்த மாதிரி தப்பாக பேசுகிறாங்க, அப்படிலாம் கிடையாது, செய்யாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக கொடுக்குறாங்க. இனிமேல் நான் ஒழுங்காக விளையாடுறேன் செய்கிறேன் அப்படின்ட்டு இவங்களாம் வாண்டடாக நினச்சிக்கிட்டாங்க, இதனால தான் எனக்கு ட்ரெஸ்ஸு வரல போல் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு போய் ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக கொடுக்குறாங்க கேமரா முன்னாடி உட்காந்து ஓன்னு அழுதுகிட்டு. அப்போ வினோத் அரோராலாம் வந்து கன்ஃபெஸ் பண்ணுறாங்க, புரிய வைக்கிறாங்க, இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் போய் ரிஜிஸ்டர் பண்ணாத. ஆனால் வினோத் உண்மையிலேங்க ப்ராப்பராக ஒரு அட்வைஸ் கொடுத்தாரு, சும்மா சும்மா கேமரா போய் ரிஜிஸ்டர் பண்ணாத, ஏன்னா வெளியே மக்கள் அந்த மாதிரி யோசிக்க மாட்டாங்க. ஆனால் நீ ரிஜிஸ்டர் பண்ணுறேன்னு பேரில் நீ ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்க பார்த்தியா, அப்போ தான் அவங்க அதை யோசிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ ஃப்ரீயாக விட்டுரு, வரும் உனக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அரோராவும் அதே மாதிரி தான் சேம் அட்வைஸ் கொடுத்து, ஏன் இந்த மாதிரிலாம் இருக்க, மொதல் நீ எப்படி இருந்த, பசங்க எந்த பசங்க கிட்ட வந்தாலும் நோ தள்ளியே இருங்கன்ற மாதிரி ஒரு வியானாவாக இருந்தில்ல, அது மாதிரி இரு, இல்லை நான் FJ கூட தான் இருப்பேன்னா அவனையும் சேர்த்து கேம் ஆட வை, நீயும் கேம் ஆடு அப்படின்ற மாதிரி ஒரு அட்வைஸ் கொடுக்குறாங்க. எல்லாம் ஓகே தான். ஆனால் இருந்தாலுமே இவளுக்கு பொறுத்த வரைக்கும் நினச்சிக்கிட்டா ட்ரெஸ் வராதுக்கு காரணம் இதுதான் போல், கொடுத்து விடல இதுக்காக காரணம் போல் அப்படின்ட்டு, நான் இனிமேல் ஒழுங்காக விளையாடுறேன் மம்மி அப்படின்ட்டு கேமரா முன்னாடி ஒரு ஆக்டிங்கை போட்டாங்க பாருங்கள். அடடடடடா. அதுக்கு அடுத்து அப்படியே கட் பண்ணாங்கிட்டு FJ அவனுக்கும் ட்ரெஸ்ஸு வரல. ஸோ ரெண்டு பேருமே என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா, நம்ம ஏதோ தப்பு பண்ணுறோம், தப்பாக வெளியே ப்ரொஜெக்ட் ஆகுது போல், தப்பாக நினச்சிருக்காங்க போல் அப்படின்றத நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி கேம் ஆடுறோம், அதனால தான் ட்ரெஸ் அனுப்பாமல் இருக்காங்க அப்படின்ற மாதிரி யோசனையில் உட்காந்து கேமரா முன்னாடி ஓன்னு அழுதுகிட்டு இருக்காங்க. கன்ஃபெஸும் பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் ஸ்டேட்மெண்ட் மாற்றி மாற்றி கன்ஃபெஸ் பண்ணிக்கிறாங்க. இனிமேல் பேச வேணாம், பேசுவோம், ஆனால் இந்தளவுக்கு நீ என்னை கேர் பண்ண வேணாம், நீ எனக்காக வந்து ஸ்டாண்ட் பண்ண வேணாம், ஸோ நீ உன்னோட கேம் ஆடு, நான் என்னோடய கேம் ஆடுறேன், அது வெளியே போய் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் எப்போ ஒன்றாவது சீசன்லேருந்து பார்த்துட்ருக்குங்க இந்த மாதிரி டைலாக்லாம். இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. சொன்னதுக்கப்புறம் மறுபடியும் போயிட்டு அதே சோஃபாவில் உட்காந்து பேசுகிறது. என்னத்த சொல்ல, திருந்த மாட்டாங்க, இதுவும் திருந்த மாட்டான். பண்ணுங்க இல்லைன்னு சொல்ல, ஆனால் கேம் அதுக்கேற்றாப்புல சுவாரஸ்யமாக கொண்டு போகணும் தான் நாங்கள் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா சொன்னாங்கல்ல, அந்த நான் நேற்றே சொன்னேன், இந்த மாதிரி ஆதிரையை வந்து கண்டிப்பாக பிக் பாஸ் வந்து தலை போட்டியில் சேர்த்து விடுவார், ஒயில்ட் கார்டில் அமைச்சிருக்காருன்னா கண்டிப்பாக தலை போட்டியிலும் ஜாயின் பண்ண வைப்பார் அப்படின்ற மாதிரி. அதே போல் பிரஜன், ரம்யா, Aadhirai 3 பேருமே கேப்டன் டாஸ்கில் போட்டி போடுறாங்க. ஸோ அந்த கேப்டன் டாஸ்க்கு போட்டி நடந்துக்கிட்டு இருக்க பார்த்தா ஒரு டேபிளில் பாக்ஸ் பாக்ஸாக வச்சு அதை தட்டி விட்டு முன்னாடி இருக்க பாலை பெட்டிக்குள்ளே போட வைக்கணும். இதுதான் கேம்.
எல்லா பிரிக்ஸையும் டேபிள் மேல வச்சு டாமினோ மாதிரி வரிசையா அடுக்கி அதோட கடைசியில ஒரு பாலை வைக்கணும். முதல் பிரிக்க கையால தட்டி விட்டு மத்த பிரிக்குகளை விழ செஞ்சு கடைசியில இருக்கிற பாலை பின்ல விழ செய்யணும்.
ஸோ இந்த கேமில் யார் ஜெயிச்சிருக்கான்னு பார்த்தா it's a medical miracle. என்னால் நம்ப முடியல இப்போ வரைக்குமே. ரம்யா ஜெயிச்சிருக்கா, ரம்யா தலையாயிருக்கா.
ரம்யா, வாழ்த்துக்கள். நீங்க தான் இந்த பிக் பாஸ் வீட்டோட இந்த வார தலை.
ஏண்டா நானும் பார்க்குறேன் ஒவ்வொரு வாரமும் நீங்கள் அனுப்புவீங்க அனுப்புவீங்க அனுப்புவீங்கன்னு பார்த்தா தலையாக்கி இந்த வாரம் எவிக்ஷன் இல்லை, அடுத்த வாரம் எவிக்ஷன் இல்லைன்னு வச்சுருக்கீங்க. என்னடா உங்கள் பிளான்? இவங்க விஜய் டிவியோட பிளான் தெரிஞ்சு போச்சுங்க. எப்படியாவது ரம்யாவை கடைசி அந்த அஞ்சு பேர் இருப்பாங்க இல்லை, அது வரைக்கும் கொண்டு போய் வச்சிருன்ற ஒரு முடிவில் இருக்காங்க போல். பார்ப்போம், நிறையா ஸ்பேஸ் கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறமும் அவரோட கேம் பிளானை மாற்றி கேம் ஆடலை அப்படின்னா கஷ்டம்தான். ஃபஸ்ட்டு கேம் ஆடணும். அது கேம் என்னன்னே புரியாமல் ஆடுறதுக்கு பேர் ஒன்றும் செய்ய முடியாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் பார்ப்போம், இந்த தலை போட்டியில் ஜெயிச்சு தலையாக என்னென்னலாம் பண்ணுறாங்க, எந்த அளவுக்கு ஒரு சேஞ்சஸ் கொண்டு வராங்க, இவங்க எந்த அளவுக்கு ஒரு கேமை ஸ்டாண்ட் பண்ணி ஆடுறாங்கன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் டேய் பேப்பர் ரவுடியே, என்னப்பா நீ உன்னையெல்லாம் பெரிய ஆள்னு நினச்சேன். இந்த சின்ன கேமில் தோற்றுட்டு வர, எந்த கேம் கொடுத்தாலும் தோற்றுட்டு வர்ற, ஏதாவது ஒரு கேம்லேயே ஜெயிச்சியான்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை, எல்லா கேம்லேயும் தோற்றுட்டு தோற்றுட்டு வர்ற. இதில் போகிறதுக்கு முன்னாடி ஒரு வீராப்பு வேறு, அதெல்லாம் வந்தால் தட்டி தூக்கிடுவேன், அதெல்லாம் என்ன பெரிய கேமு, நம்மளாம் எந்த கேமாக இருந்தாலும் அடித்து பறக்க விட்டுருவேன், தட்டி தூக்கிடுவேன். வீரவசனம் தான்யா பேசுகிற. ஒரு கேமாவது ஜெயிச்சு நீயும் ஏதாவது ஒன்று பண்ணுவேன்னு பார்க்குறேன், அதையும் செய்ய மாட்டேங்கிற. நீ எத்தனை நாளைக்கு நீ இப்படியே வீரவசனம் பேசிட்டு ஒப்பேத்த போறியோ தெரில இந்த வீட்டில். பார்ப்போம் இந்த வாரம் என்னென்ன நடக்குது, எப்படி எப்படி நடக்குது, தலையை எப்படி ஹேண்டில் பண்ணி கொண்டு போகிறாங்க, ஸோ என்னென்ன மாதிரி டாஸ்க்லாம் இருக்குது, ஆதிரையோட எஃபர்ட் எப்படி எந்த அளவுக்கு இருக்குன்றது நம்ம பார்க்கணும். நேற்று கேமராலே ஒரு சபதம் எடுத்தாங்க. ஸோ மக்களே, இதுக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேன்னா தெரில, பட் இந்த தடவை வந்திருக்கேன்னா உங்களுக்கு முழுக்க சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரியே நான் ஒரு கேம் பிளான் ஆடுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு சபதம் ஒன்று எடுத்தாங்க நேற்று கேமரா முன்னாடி. ஸோ இந்த வாரம் எனக்கு தெரிஞ்சு நிறைய கண்டென்ட்ஸ், நிறைய டாபிக்ஸாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள், கருத்துக்கள் எல்லாமே அவங்கவுங்க சைட்லேருந்து வெளியேருந்து பார்த்துட்டு வந்ததுனால அவங்கவுங்க சைடில் எல்லாத்தையுமே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக அடித்து அந்த கேம் பிளானே மாற்றுவா அப்படின்றதுல நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம். அதையும் முக்கியமாக எஃப்ஜேக்கான ஒரு பிம்பத்தை உடச்சி வெளியே கொண்டு வர்றது தான் பிளானாக இருக்கும். ஸோ அதையும் நம்ம என்னன்ற வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ என்ன மாதிரியான பிரச்சனைகள், என்ன மாதிரியான டாஸ்க்கு, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் ஹேண்டில் பண்ணுறா அப்படின்றத வரப்போகிற வீடியோங்களில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Bye bye guys.